புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நவீன நாகரிகத்தின் கலாச்சார பிரதிபலிப்பாக காதலும் காதலர்களும் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இன்னொரு பக்கம் சாதிய வன்மமும் அந்தஸ்தும் காதலர்களை தொடர்ந்து கொன்று குவித்து வருவதை உணர்த்தும் விதமாக ஒவ்வொரு மாதமும் தொடர்கதையாக நடந்து வரக்கூடிய ஆணவ கொலைகளை பற்றியும், வீடு புகுந்து ஒரு தந்தையின் கண் முன்னாடியே ஒரு குழந்தை கடத்தப்பட்ட சம்பவத்தோட காதல் விவகாரத்திலையும் கந்துவட்டி விவகாரத்திலையும் கூட கடத்தல் சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
காதல் விவகாரத்தில் இளைஞரை வெட்டி கொன்ற சிறுவர்கள். தென் மாவட்டங்களை உலுக்கும் தொடர் காதல் படுகொலைகள்.
திருநெல்வேலியில் கவின், மயிலாடுதுறையில் வைரமுத்து, இவங்களை தொடர்ந்து தற்போது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் காதல் விவகாரத்தில் மணிகண்டன் அப்படிங்கக்கூடிய ஒரு நபரை 3 சிறுவர்கள் பட்டப்பகல்ல ஓட ஓட வெட்டி கொலை செய்த நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவத்திற்குரிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அடுத்த ஆலந்தலை அருகே உள்ள வீட்டு வசதி வாரிய குடியிருப்பைச் சேர்ந்தவர் எலக்ட்ரீஷியன் மணிகண்டன். இவர் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழாவிற்காக மாலை அணிவித்து விரதம் இருந்து வரும் நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு கோவிலுக்கு சென்றுவிட்டு வேலைக்கு செல்வதற்காக தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் திருச்செந்தூருக்கு சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது திடீரென தோப்பூர் விளக்கு அருகே 3 மர்ம நபர்கள் கையில் அரிவாளுடன் மணிகண்டனை வழிமறித்து வெட்ட பாய்ந்துள்ளனர். இதனால் அச்சத்தில் வெளவெளத்து போன மணிகண்டனை அவர்கள் மூவரிடமிருந்து தப்பித்து சாலை ஓரத்தில் உள்ள மரக்கடைக்குள் ஓடியுள்ளார். ஆனாலும் மணிகண்டனை விடாமல் துரத்திய அந்த கும்பல் பின்தொடர்ந்து சென்று அந்த மரக்கடைக்குள்ளேயே வைத்து கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியோடியுள்ளது. இந்நிலையில் இளைஞர் ஒருவர் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடப்பதைக் கண்ட அப்பகுதியினர் இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். பின்னர் தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த திருச்செந்தூர் தாலுகா போலீசார் மரக்கடையின் உள்ளே இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்த மணிகண்டனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனை அனுப்பி வைத்தனர்.
பின்னர் இந்த கொலை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மரக்கடையில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை கைப்பற்றி நடத்திய முதற்கட்ட விசாரணையில் காதல் விவகாரத்தில் பெண்ணின் சகோதரர் மற்றும் அவரது நண்பர்கள் என 3 சிறுவர்கள் சேர்ந்து மணிகண்டனை வெட்டி கொலை செய்திருப்பது தெரிய வந்தது. அதில் கொலையான மணிகண்டன் அதே பகுதியைச் சேர்ந்த 17 வயது பெண்ணை காதலித்து வந்து உள்ளார். இருவரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றாலும் கூட பெண் வீட்டில் மகளின் காதலுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்துள்ளனர். ஆனாலும் காதலை கைவிட மறுத்த மணிகண்டன் வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் செய்து கொள்ளவும் ஏற்பாடுகளை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இரு வீட்டாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு கைகலப்பு ஆகியுள்ளது. இதனால் இருவரும் காவல் நிலையம் வரை சென்று சமரசம் செய்து கொண்டிருந்த நிலையில்தான் மீண்டும் திருமண ஏற்பாடுகள் நடப்பதை அறிந்த பெண்ணின் 16 வயது சகோதரன் மற்றும் அவருடைய நண்பர்கள் என 16 வயதான 3 பேரும் சேர்ந்து மணிகண்டனை தீர்த்து கட்ட திட்டம் தீட்டியுள்ளனர். பின்னர் அதன்படியே சம்பவத்தன்று காலையில் மணிகண்டன் அந்த வழியாக செல்வதை அறிந்து வழிமறித்து அரிவாளால் வெட்டி கொலை செய்தது தெரிய வந்தது. இந்நிலையில் சிறுவர்களை அதே பகுதியில் வழக்கறிஞர் ஒருவரின் வழிகாட்டுதலின் பேரில்தான் இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றியதாக கூறப்பட்ட நிலையில் அதே பகுதியில் பதுங்கியிருந்த சிறுவர்களை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கூர்நோக்கு இல்லத்தில் அடைத்தனர். காதல் விவகாரத்தில் பட்ட பகலில் வாலிபர் ஓட ஓட வெட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, நீ யாருக்கு கட்டி வச்சாலும் தாலியை கழட்டி வச்சுட்டு நான் மணி கூட தான் ஓடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவ அப்பா சொல்லியிருக்காரு, மணி உயிரோட இருந்தா தானே நீ மணி கூட ஓடுவ, மணியை நாங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுத்தோன்னு சொல்லிட்டு என் கூட பிறந்த மூத்தக்கா பையனுக்கு ஃபோன் பண்ணி, உன் சித்தி பையனை இந்த ஊரை விட்டு போக சொல்லுதியா என்ன, இல்லைன்னா எங்க கையில கூலிப்படை இருக்கு, ராமச்சந்திர வக்கீல் சொல்லிட்டாரு, சின்ன வயசு பையன்களை வச்சு கொலை பண்ணுனா கேஸே நிக்காது, துணிச்சலா வச்சு செய்யுங்க, நம்ம பார்த்துக்கிடலாம், உங்களுக்கு கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லி இப்போ செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு 9:30 மணிக்கு எங்க அக்கா பையனை ஆலந்தவளை ரோட்ல வச்சு கொலை பண்ணிட்டாங்க. எங்களுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும், உங்க 3 பேரையும் கைது பண்ணணும். ஆணுவ கொலை பண்ணியிருக்காங்க. அவங்க கௌரவ குறைச்சத்தை பார்த்து இந்த கொலையை செஞ்சிருக்காங்க. நாங்க கஷ்டப்பட்டவங்க, எங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
4 பொட்டை பிள்ளை நிக்கி.
4 பொட்டை பிள்ளைகள் ரோட்ல நிக்கி, இப்போ தாய் தப்புன்னு ரோட்ல நிக்காங்க.
சீக்கிரமா நடவடிக்கை எடுத்து அவங்கள சீக்கிரமா அரெஸ்ட் பண்ணணும். அவங்களுக்கு சரியான தண்டனை, மரண தண்டனை கொடுக்கணும். அந்த பையன் இறந்து போன பையனுக்கு சரியான நீதி கிடைக்கணும். சின்ன பையன் 18 வயசு பையன், 10 படிக்கிற பையன் கொலை பண்ணிட்டான்னு வெளியே விடாதீங்க. அவ அப்பன் காரணம் ராமச்சந்திரன் வக்கீல் இது எதுக்கு பிளான் போட்டு கொடுத்துருக்காரு. அந்த பையனோட பெரியம்மா மகன் கோர்ட்ல வேலை பார்க்காரு. அந்த ஆளு இவ்வளவுக்கு காரணம். அவ குடும்பமே இதுக்கு காரணம். பெரியப்பா நல்ல வசதியில இருக்காரு பரமசுவம். அவ அத்தை புருஷன் வைகுண்டம். எல்லாரும் சேர்ந்துதான் அவங்க கஷ்டப்பட்ட குடும்பம். யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, தைரியமா போட்டு விடு, கொலை பண்ணுங்க, நம்மளை கூட அவங்க ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
திருச்செந்தூர்ல ஒரு காதல் விவகாரத்தில் இளைஞர் மணிகண்டன் காதலியின் தம்பி மற்றும் நண்பர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் புறநகர் பகுதியான கீசரால காதல் திருமணம் செய்து கொண்ட மகளை கணவரின் வீட்டுக்குள்ள புகுந்து எல்லாருடைய முகத்திலையும் மிளகா பொடியை தூவிட்டு தாக்குதல் நடத்தி மகளை குண்டுகட்டாக தூக்கி சென்ற பதை பதைக்க வைக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தின் புறநகர் பகுதியில் அமைந்திருக்கும் கீசரா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நர்சம்பள்ளி கிராமத்தில் காதல் திருமணம் செய்து கொண்டதால் சொந்த மகளையே பெற்றோர்கள் வீடு புகுந்து கடத்திச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு கீசரா பகுதியைச் சேர்ந்த பிரவீன் என்பவரை ஸ்வேதா காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். ஆனால் மகளின் காதல் திருமணத்தில் சம்மதம் இல்லாத ஸ்வேதாவின் பெற்றோர் தங்களின் எதிர்ப்பையும் மீறி காதல் திருமணம் செய்து கொண்ட மகள் மீது கடுமையான கோபத்தில் இருந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு அதிகாலை நேரத்தில் பிரவீன் வீட்டிற்கு காரில் வந்த ஸ்வேதாவின் பெற்றோரும் உறவினர்களும் அதிரடியாக யாரும் எதிர்பாராத நேரத்தில் பிரவீனின் வீட்டிற்குள் புகுந்து வீட்டில் இருந்தவர்களின் மீது மிளகாய் பொடியை தூவியுள்ளனர். இதனால் வீட்டில் இருந்த அனைவரும் நிலைகுலைந்து போன நேரத்தில் ஸ்வேதாவின் பெற்றோரும் உறவினர்களும் பிரவீன் மீது தாக்குதல் நடத்தி ஸ்வேதாவை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று காரில் ஏற்றினர். அப்போது அதனை தடுக்க முயன்றவர்களுடன் இரு வீட்டாருக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டதோடு இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டாலும் ஸ்வேதாவின் பெற்றோர் ஸ்வேதாவை வலுக்கட்டாயமாக காரில் தூக்கிச் சென்றனர். இதனை அக்கம் பக்கத்தினர் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டு காப்பாற்றவோ தடுக்கவோ யாருமே முன்வராத நிலையில் பெண்ணின் பெற்றோர் ஸ்வேதாவை காரில் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்றனர். இவை அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்த நிலையில் சமூக வலைதளங்களில் கசிந்ததால் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து கணவர் பிரவீன் உள்ளூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் ஸ்வேதாவின் பெற்றோர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்கள் மீது கடத்தல் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி பேசு.
சமூகத்தில் பெரும் எதிர்ப்புகளுக்கு உள்ளாகியிருந்த காதலும் காதலர்களையும் சமூக மாற்றத்தாலையும் கால ஓட்டத்தாலையும் பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்ட நிலைமை மறுபடியும் இன்னைக்கு எதிர்ப்பு போன்ற நிலைமைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இது போன்ற சம்பவங்கள் நமக்கு நல்லாவே உணர்த்துது. இதனை பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய இன்றைய இளைஞர்கள் வாழ்க்கையவும் வாழ்க்கை துணையையும் தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடியே வாழ்க்கையோட யதார்த்தத்தை உணர்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதோட பெற்றோர்களும் சாதிய வேற்றுமைகளையும் பாகுபாட்டையும் விட்டொழிச்சு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இது போன்ற அரக்கத்தனத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.